சக சட்டமன்ற உறுப்பினர்கள் 125 பேர் ஒரே குடும்பமாக இந்த ரிசார்ட்ல நாங்கள் தங்கியிருக்கோம்.
ஆடியோ வரல, டக்குன்னு அந்த மைக் இது. ஏய் தேவா தேவா தேவா
எங்களோட கொள்கை எதுக்காக நாங்கள் இங்கே தங்கியிருக்கோம் அப்படின்னாக்க, மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி
ஏய் தேவா, மைக் விடுறா, மைக் விடுறா தேவா.
என்ன பண்ற நீ? பின்னாடி வந்துட்டே இருக்கிற நீ.
இங்கே தங்கியிருக்கிறோம். யாருடைய வற்புறுத்தலோ எதுவுமே கிடையாதுங்க.
நான் எங்க வரேன்? டேய், நான் எங்க பின்னாடி வரேன்?
நேற்று கூட வந்து இங்கே காவல்துறை சார்ந்தவர்களும் வருவாய்த்துறை சார்ந்தவர்களும் வந்தார்கள்.
ஏய் மைக்
மைக் மைக் கீழ இறக்கு.
சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்டையும் அவங்கவுங்க
விடுறா, அந்த மைக் விடுறா. அண்ணா அந்த மைக் விடுறா அண்ணா, இந்த ஏய் மைக்க விடுறா,
நான் சின்னடா இப்ப போய் வெளில வரேன்.
கேட்டாங்க, வந்து யாரோட
கேபிள விடுறா. இந்த மைக் விடுறா, அந்த மைக் விடுறா, ஏய் அந்த கேபிள் விடுறா.
இந்த பக்கம் எத்தனை எத்தனை லோகம் புரியுதுல மைக்கு? எவ்வளவு லோகம் இருக்கு?
அண்ணா குண்ணா குண்ணா அண்ணா அண்ணா ஆடியோ வரல அண்ணா. அண்ணா தயவு செஞ்சு ஆடியோ வரல.
தங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அண்ணா அண்ணா அந்த மைக்கை கொடுண்ணா, ஆடியோ வரலண்ணா, மைக் கொடுண்ணா.
யாரோட வற்புறுத்தலும் இங்க நாங்க இல்லை. எல்லாருமே அவங்கவுங்க செலவுல நான் இருக்கோம்.
கையா இருக்குண்ணா, அண்ணா சரணண்ணா கையா இருக்குண்ணா.
எல்லாருமே அனைத்து மருத்துவ வசதி, சாப்பாட்டு வசதியோட எல்லாமே எல்லா எம்எல்ஏஸும் நல்லா தான் இருக்கும். மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆட்சியை கொண்டு வருவதற்காக நாங்கள் எல்லாருமே ஒன்று கூடி இருக்கோம். நேற்றைய தினம் கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எங்களுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் சட்டமன்ற குழு தலைவராக அண்ணன் எடப்பாடியார் அவர்களை அறிமுகம் செய்தார்கள். அவர்களோடு இணைந்து 12 அமைச்சர்கள் வந்து சென்று நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்களை சந்தித்து அவர்களிடம் வந்து நாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு அழைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம்.
மைக் ஆடியோ போட்டுதாயா இருக்கு. போயிட்டு போது
மாண்புமிகு மேதகு ஆளுநர் அவர்களும் அழைப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நேற்று எங்க சக மினிஸ்டர்ஸ் எல்லாமே மாண்புமிகு அமைச்சர்கள் 12 பேர் போனாங்க. நம்முடைய மேதகு ஆளுநர் நல்ல முறையாக மரியாதையாக அழைத்து அவரோடு பேசினார்கள்.
நீ ஏன்னா தூக்கி நேக்கிற ஃப்ரண்ட்ல இறங்கண்ணா. ஆடாதீங்க. ஓ இறங்குண்ணா.
நேற்றைய இரவே எங்களை வந்து ஆட்சி அமைக்க அழைப்பார்கள் என்று எண்ணினோம்.
எந்த மைக் ஆடியோ சார்? டவுன் பண்ணுங்க தலையை.
இன்றைய தினமும் மேதகு ஆளுநர் அவர்கள் எங்களை அழைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம்.
சார் ரெண்டு சேனல் 2ல வருது பாருங்க சார் ஆடியோ.
மேதகு ஆளுநர் அவர்கள் ஒரு வழக்கறிஞர், அவருக்கு தெரியும், நன்கு தெரியும். எங்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து எங்கள் தமிழகம், அதான் நாங்களாம் ஒவ்வொருத்தரும் எங்க மக்களுக்காக, சட்டமன்ற தொகுதியில் உள்ள மக்களுக்காக நிறைய செய்யணும்.
எதுல மாத்தணும் சார்? காலையில இருந்து அதுல தான் சார் போயிட்டு இருக்கு. காலையில இருந்து சேனல் 2ல தான் போயிட்டு இருக்கு. இப்ப மாத்த முடியாது.
எங்க ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதினாக்க எங்க
இப்ப பைட்டு போயிட்டு இருக்கும்போது எப்படி சார்
சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஆட்சி இல்ல, மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆட்சி இல்ல, நிறைய செய்யணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட தான் நாங்க
அண்ணா சரவணண்ணா கீழே இருக்குண்ணா ப்ளீஸ்ண்ணா.
உட்காருங்களா, ஃப்ரண்ட்ல நின்னு ஏன்னா அப்படி நிக்கிறீங்க?
ஒவ்வொருத்தரும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாங்க வந்திருக்கோம். அதனால எங்க தொகுதி
கேமரா எல்லாம்
சேனல் 2ல
மக்களுக்கு நிறைய செய்யணுங்கிற ஆர்வத்துல நாங்க இங்க தங்கியிருக்கோம்.
ஆமா
அதற்கு எங்களுடைய ஆட்சி அமைய வேண்டும்.
ஆமா ஆமா,
அது மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தலைமையில அமையணும்
அது எனக்கு தெரியாது. நீ அங்க லைவ்ல இருக்கு
சரவணண்ணா
அப்படிங்கிறதுக்காக நாங்க வந்திருக்கோம்.
கேமரா.
கீழே இறங்குண்ணா.
மேதகு ஆளுநர் இன்றைய ஈவினிங்குள்ள, அதாவது சாயந்தரம் 6 மணி 7 மணி இன்றைய தினம் டைம்ல நான் சொல்லலை, இன்றைய தினம் அழைப்பார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம்.
சரி, ரைட், ஓகே ஓகே ஓகே.
நிச்சயமாக எங்களை அழைத்து மேதகு ஆளுநர் அவர்கள் ஆட்சி அமைக்க அழைப்பார்கள் என்று நாங்கள்
ஏம்மா, இது எத்தனை நாள் தங்கிருக்கீங்க?
காவல்துறை வந்தாங்கல்ல, என்ன விசாரணை பண்ணாங்க? தனித்தனியா உங்ககிட்ட எல்லாம் கேட்டாங்களா?
ஏங்க ஃப்ரண்ட்ல இருக்கிறவங்க ஆடாதீங்க, மைக்க பிடிச்சிங்கன்னு.
எதற்காக இவ்வளவு காவல்துறை உள்ள வந்தது?
இல்ல, தனித்தனியா தாங்க விசாரிச்சாங்க.
எதுக்கு இவ்வளவு மைக்
விசாரிச்சு எங்களோட ஸ்டேட்மெண்ட்டை நாங்க கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு எம்எல்ஏஸும் செப்பரேட்டா எங்க ஸ்டேட்மெண்ட்டை ரிட்டனாவும் கொடுத்துருக்கோம், ஓரல் ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்கோம்.
எவ்வளவு நாள் இங்கேயே இருக்கிறதா இது வரைக்கும் அழைக்க இது வரைக்கும் அழைப்பு விடுக்கல.
மேம், எத்தனை நாள் தங்கிருக்கீங்க? இங்க எப்பமா போக போறீங்கம்மா? 8 நாள் தங்கிருக்கீங்க.
எதிர்பார்ப்போட இன்றைய தினம் மேதகு ஆளுநர் அவர்கள் எங்களை அழைப்பார் என்ற எதிர்பார்ப்போட இருக்கோம்.
அழைக்கலன்னா மேடம்
மேதகு ஆளுநர் நிச்சயமாக எங்களை அழைப்பார், ஆட்சி அமைக்க செய்வார்.
அவர் அழைக்காத பட்சத்துல அடுத்த
உங்களுக்குள்ள சில பிரிவுகள் இருக்கிறதா சொல்லப்படுது.
கட்டமா என்ன பண்றதா நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாருமே ஒரே
ஒருவேளை அவர் இன்னைக்கு ஈவினிங் உள்ளாடி கூப்பிடலன்னா அடுத்த கட்டமா என்ன பண்ற மாதிரி ஏதாவது கட்சியில பேசியிருக்காங்க?
இல்ல, நெகட்டிவா வந்து திங்க் பண்ண வேண்டாம், நிச்சயமா அழைப்பார்.
மேடம் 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 மேடம்
இல்ல, நீங்க தொடர்ச்சியாக நேற்றும் இதே தான் கூறணும், நேற்று முன்தினமும் இதே தான்.
அம்மா உங்க பேர் உங்க பேர் சொல்லுங்கம்மா.
மைக்கை டவுன் பண்ணுங்க சார். அந்த சார் கீழே இறக்கி பிடிங்க சார்.
அவரோட ஜனநாயக கடமையை கட்டாயம் நிறைவேற்றி ஆகணும். அதனால நிச்சயமா இன்னைக்கு அழைப்பார்.
இல்லைண்ணா.
Social Welfare Minister of Tamil. His Excellency, the Governor, is a learned person. He is advocate by profession. He is a very good parliamentarian and he was a home minister. He knows his constitutional obligation. Yesterday we presented the requisition letter to form the government submitted by Honorable Minister Edappadi Palaniswami Annan அவர்கள். And 12 of us, our team, 12 of us, we went there and met the governor. He was very courteous and he received us and he gave a patient hearing and he went through the letter that was signed by 125 ADMK members, MLAs, and he was going through the list of MLAs who have signed the letter, and he has given the assurance that we will be called very soon to form the government.
sir அங்க பாருங்க சார், அங்க பாருங்க சார், பாருங்க உங்க வேலையை பாருங்க. கீழே இறங்கி கொஞ்சம் கீழே இறங்கி.
And he knows, and all of us know that at the time of crisis, when Honorable Amma is sudden demise, he took over and he showed the world his constitutional obligations. We took over and immediately he has called to form the government immediately.
முன்னாடி நிக்கிறவங்க தலையை கொஞ்சம் குனிமா.
If that is the capacity, capability and his acumen about his constitutional obligation. So he will definitely call us and he will give us a positive reply. And he knows he is going to call us, and he was very, very courteous.
புதிய துணை பொதுச் செயலாளராக டிடிவி தினகரன் நியமிக்கப்பட்டிருக்காரு.
அண்ணா சரவணா
அவர் தலைமையில ஆலோசனை கூட்டம் ஏதாவது நடைபெற்றதா?
சார் கொஞ்சம் கேமரா பின்னாடி எடுத்துவாங்க சார்.
அவர் உங்களுக்கு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கிறாரா?
பீட்டர் sir. Okay okay
இப்பதான் அண்ணா வந்து பொறுப்பேற்றிருக்கிறாரு. மாண்புமிகு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை பற்றி உங்கள் அனைவருக்கும் தெரியும்.
sir, sir முன்ன போகாதீங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அம்மா ஆனரபிள் ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் அம்மா அப்பவே வந்து அண்ணனுக்கு மாநில பேரவை செயலாளராக அம்மா அவர்கள் பொறுப்பு கொடுத்து அவரை நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றத்திலும் சரி, கட்சியினுடைய பேரவை செயலாளர் என்பது மிக முக்கியமான ஒரு சார்பணி. அதில் தமிழ்நாடு பூரா சுத்தி வந்து கழக உடன்பிறப்புகளுடைய ஒருங்கிணைந்து அவர் செயல்பட்டிருக்கிறாரு. கட்சி பணியும் தெரியும். பார்லிமெண்ட்ல அவர் வந்து 1999ல நாங்கெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்கள். அப்போ நம்மளுடைய கவர்னரும் மினிஸ்டரா இருக்கிறாரு. அதனால டிடிவி அண்ணனுக்கு பொறுப்பு கொடுத்ததோ, டிடிவி அண்ணன் புதுசா வந்து கட்சிக்கு வரல. டிடிவி அண்ணனுக்கு திடீர்னு பொறுப்பு கொடுத்ததுல அவர் நாடாளுமன்ற உறுப்பினரா, கழக பேரவை செயலாளரா, கழக உடன்பிறப்புகளையும் கட்சியில அனைத்து நிர்வாகிகளையும் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடியவர் என்பது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அமைதியானவர், அடக்கமானவர்.
இல்ல, ஒருங்கிணைந்து செயல்படக்கூடியவர். இடையில ஜெயலலிதா இருக்கும்போது அவங்கள வந்து 5 வருஷமா கட்சியில வந்து நீக்க வச்சுட்டாங்க. அப்ப அவங்கள பத்தி யாருமே பேசல. இப்ப நான் ஒற்றுமையா இருக்கோம், எங்களுக்காக செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து அம்மா ஒதுக்கி வச்சவங்கள நீங்க எப்படி ஏத்துக்கிறீங்க?
அது வந்து எங்க கட்சி தலைமையினுடைய மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் கழக பொதுச் செயலாளராக அவர்கள் தேர்வு செய்யப்பட்ட பிறகு கழக தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதற்கு நாங்கள் அனைவரும் இராணுவ கட்டுப்பாட்டோடு நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வோம்.
அதான் இப்ப என்ன பேசி
Is there any pressure from police department to vacate this resort?
They are giving pressure. They are giving pressure every now and then. They are coming and disturbing, and we are free. On our own, we are staying here comfortably. All of us staying with our family members. But then where is the necessity for so many?
when you are going to leave this resort? When you are going to leave this resort?
Very soon, His Excellency Governor will call us.
Madam, இந்த காவல்துறை நடவடிக்கைக்கு பின்னால பன்னீர்செல்வம் அவர்கள், முதல்வர் பன்னீர்செல்வம் அவர்கள் இருப்பதாக சொல்லப்படுது ஒரு குற்றச்சாட்டு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளை நீங்க எல்லாருமே நல்லாவே பார்த்துட்டு இருக்கீங்க. எங்களை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அதனுடைய பதில் எந்த நடவடிக்கைக்கு பின்னாடியும் யார் இருக்கிறாங்கிறத வந்து குறிப்பா செய்தி சேகரிக்கிறவங்க, இந்த மீடியால இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து உண்மை தன்மை நன்றாக தெரியும். அதை நாங்கள் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள
இல்ல, பாதிக்கப்பட்டவங்களே.
மேடம், இப்போ புதிதா ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுறது. இங்க இருந்த ஏற்கனவே ஒரு மதுரை தெற்கு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் வந்து புகார் கொடுத்திருக்காரு. இங்க வந்து என்ன வலுக்கட்டாயமாக வந்து கடத்தி வரப்படுறார். அதன் அடிப்படையில இங்க கூவத்தூர் காவல் நிலையத்துல சசிகலா மற்றும் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இப்போ
இதை வந்து எப்படி சமாளிப்பது சம்பந்தமா ஏதாவது பேசி ஆலோசனை?
அது பொய்யான ஒரு புகாருங்க, பொய்யான புகார்.
அது உண்மைக்கு புறம்பான தகவல்.
பொய்யான புகார்.
இங்க இல்ல இன்னொரு விஷயம், இங்க வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டும் காவல்துறையும் ரெண்டு பேரும் ஒருங்கிணைஞ்சு தனித்தனியா ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்கிட்டையும் ஸ்டேட்மெண்ட் வாங்கி அவங்க வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கிற போது காவல்துறையும் வருவாய்த்துறையும் சேர்ந்து ஒரு அறிக்கையை தயார் பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனித்தனியா எங்களுடைய கருத்துக்களை கேட்டு பதிவு செய்துவிட்ட பிறகு மேற்கொண்டு எந்த விதமான நடவடிக்கையும்
மேடம்.